தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுடன் கூட்டணி இல்லை, அறிவிப்பு வெளியானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுகவுடன் கூட்டணி இல்லை, அறிவிப்பு வெளியானது. 2026 தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தற்போதுள்ள கூட்டணியை தக்க வைக்குமா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால், தற்போதுள்ள கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று ஒரு பிரபல கட்சி அறிவித்துள்ளது. திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று சற்று முன் ஒரு பிரபல கட்சி அறிவித்துள்ளது. அது வேறு எந்த கட்சியும் அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்துள்ளது. அதாவது விழுப்புரத்தில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு கோரி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்துள்ளார். அதாவது வன்னியர்களுடைய வாக்குகளை வாங்கி வன்னியர்களுக்கு துரோகம் இழைத்தது திமுகவும் மு.க. ஸ்டாலினும் தான். 10.5% இடஒதுக்கீட்டை தூரப்போட்டது திமுக தான். வருகிற சட்டசபை தேர்தலில் வன்னியர்கள் யாரும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், வாக்களிக்க கூடாது என்று அவர் தனது கண்டன உரையில் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணையப்போவதாக வந்த செய்திக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெறாது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது திருமாவளவனுக்கு சற்று ஆறுதலை தருகிறது. ஏனென்று சொன்னால், திமுக பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பேசப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் இடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்காது என்று திருமாவளவன் கூறினார். ஆனால் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்திருப்பது திருமாவளவனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது, திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.